எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வகுப்பு 5, பருவம் 3, அலகு 1, சிறுபஞ்சமூலம். பயிற்சி எண் 1.9. தவறானவற்றை சரிசெய்து எழுதுவேன்.
கயல்விழியும் கணியனும் நண்பர்கள். அது இருவரும் நடந்து சென்றனர். அவர்களுக்கு பசி எடுத்தது. மரம் ஒன்றை கண்டனர். அவை உயரமாக இருந்தது. அதில் பழங்கள் பழுத்து இருந்தன. ஏறி ஏறி பார்த்தனர். ஏற முடியவில்லை. காகம் அதை பார்த்தது. அவை பழத்தை கொத்தி போட்டது. பழம் கீழே விழுந்தன. பழத்தை மூவரும் பங்கு போட்டு தின்றது. கயல்விழியும் கணியனும் நண்பர்கள். அது இருவரும் நடந்து சென்றனர். அவர்களுக்கு பசி எடுத்தது. மரம் ஒன்றை கண்டனர். அவை உயரமாக இருந்தது. அதில் பழங்கள் பழுத்து இருந்தன. ஏறி ஏறி பார்த்தனர். ஏற முடியவில்லை. காகம் அதை பார்த்தது. அவை பழத்தை கொத்தி போட்டது. பழம் கீழே விழுந்தன. பழத்தை மூவரும் பங்கு போட்டு தின்றது. என்ன குட்டிச்செல்லங்களா, இப்ப நான் படிச்சு காமிச்சேன்ல, எங்கெல்லாம் தவறானது அப்படிங்கறத கவனிச்சீங்களா? அதை சரி செஞ்சு எழுதுறதுக்கு நீங்க தயாராயிட்டீங்களா? கயல்விழியும் கணியனும் நண்பர்கள். அவர்கள் இதுக்கப்புறம் என்ன எழுதணும் அப்படிங்கறத தொடர்ந்து எழுதுறீங்களா? எழுதக்கூடிய அனைத்து குட்டி செல்லங்களுக்கும் வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.